அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மில் பெரும்பாலானோருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. அவசர பண தேவை, இன்ஸ்டன்ட் மணி மேனிஃபெஸ்டேஷன், உடனடியாக பணம் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு நம்ம எதை அடிப்படையாக கொண்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பற்றியும் ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றியும் நம்ம அடிக்கடி அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற ஒரு ஸ்விட்ச் வேர்டை பற்றி பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற நிறைய ஸ்விட்ச் வேர்டை பற்றி பார்த்துருக்குறோம். அதை மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸை, நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். 333, அதுக்கப்புறம் டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் 369 அதெல்லாம் பார்த்துருக்குறோம். இதில் எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். இதிலெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க அப்படிங்கிறவங்க இதோடு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஏன்னா உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்க தேவையில்லை. மிக மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ். இன்னைக்கு உங்களுடைய அவசர பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான 4 அற்புதமான ஸ்விட்ச் வேர்ட்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய பேருக்கு அவசரமான பண தேவை, இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பாங்க. 2 நாளில் எனக்கு 1 லட்சம் நான் வந்து கட்டியே ஆகணும், இல்லை கல்யாணத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வேணும், எதிர்பார்த்த இடத்துல எனக்கு வரல, எனக்கு அவசரமாக பணம் வேணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், லாஸ்ட் டேட் வந்து நாளையோட முடிய போகுது அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கும்போது நீங்கள் யோசிச்சு கூட பார்க்காம இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் எழுதி கூட பார்க்கலாம். உண்மையாலுமே நம்புங்க, நீங்கள் எழுதின சில மணி நேரங்களிலேயே நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய பொன்னான வாய்ப்பு ஏற்படும். இதை கேட்கிறப்ப உங்களுக்கு ஆச்சரியமாக கூட இருக்கலாங்க. என்னது, வெறும் வார்த்தைகளை உச்சரிப்பதன் மூலம் எப்படி வந்து நாம் விரும்பிய பணத்தை நம்ம வந்து அடைய முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த உலகத்தில் அனைத்துமே எனர்ஜியால தான் செய்யப்பட்டது. அதாவது ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் இருக்குது. அதை மாதிரி நம்ம உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நம்ம திரும்ப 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 உச்சரிப்பதன் மூலம் அந்த வார்த்தைக்கான அதிர்வுகள் நம்மளை சுற்றி இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அந்த சேம் அதிர்வில் இருக்கக்கூடிய அனைத்தும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் நம்மை நோக்கி வர ஆரம்பிக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. சுவிட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்தி பணத்தை மட்டும்தான் நம்ம அடைய முடியுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் வேணுமா? அதுக்கப்புறம் அமைதி வேணுமா? இல்லை நீங்கள் வந்து பதட்டம் இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக வாழ்க்கையில் இருக்கணுமா? இன்னும் சொல்லப்போனால் விடியற் காலையில் எழுந்திருப்பதற்கு சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. ஒருத்தவங்க கர்ப்பம் அடைவதற்கு, கன்சீவ் ஆவதற்கு சுவிட்ச் வேர்டு இருக்குது. ஒருத்தவங்க வந்து எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கு சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. ஆனந்தமாக இருப்பதற்கு சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட சுவிட்ச் வேர்ட்ஸு இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்குதுங்க. ஆனால் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் தமிழில் கிடையாது, ஆங்கிலத்தில் இருக்குது. ஹிந்தியில் அதை வந்து மந்த்ரா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நம்ம சரியான நேரத்தில் நம்ம பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது நாம் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். காதலுக்கான சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. கணவன் மனைவி அன்னோன்யம் அதிகரிப்பதற்கும் சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து அதை பயன்படுத்துவது கிடையாது. நம்ம சேனலில் வந்து பணம் சம்பந்தமான சுவிட்ச் வேர்ட்ஸை தான் நம்ம அடிக்கடி பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் பணம் சம்பந்தப்பட்ட ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ் தான். இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்கள் தனியாகவும் சொல்லலாம். 2-3 சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்கள் கிளப் பண்ணியும், அதாவது ஒன்றாக சேர்த்து சொல்லும் பொழுது அதோடைய ஆற்றல் அபாரமானதாக இருக்கும். நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 4 சுவிட்ச் வேர்ட்ஸ். இந்த 4 சுவிட்ச் வேர்ட்ஸையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரே சென்டென்ஸில் சொல்லும் பொழுது நமக்கு அது அபரிமிதமான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி தருங்க. இப்போ அந்த 4 சுவிட்ச் வேர்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத தனித்தனியாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதை நீங்கள் ஒன்றா சேர்த்து நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நீங்கள் விரும்பிய பணம் உங்கள் கைகளில் நிச்சயமாக இருக்குங்க. நாம் பயன்படுத்த வேண்டிய முதல் வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ் தாங்க. இந்த ரஷ்ஷுக்கு ஆங்கிலத்தில் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அவசரமாக சீக்கிரமாக செயல்படு அப்படின்னு அர்த்தம். இதையே வந்து நம்ம சுவிட்ச் வேர்டாக பயன்படுத்தும் போது அதே அர்த்தத்தில் தான் இதுவும் வந்து வேலை செய்யும். ஒரு அர்ஜென்ட்டான வேலை, இம்மிடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, துரிதமாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையை நம்ம வந்து இன்ஸ்டன்ட் மணி மேனிஃபெஸ்டேஷனில் முதல் வார்த்தையாக பயன்படுத்துகிறோம். எப்படி வந்து ஒரு சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது, ஃபேன் ஓடுது, ஒரு ஏசி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத மாதிரி தான் இந்த வார்த்தையை நம்ம உபயோகிக்கும் பொழுது அது வந்து ஒரு நம்ம மனநிலையை மாற்றுகிறது. நம்ம மனநிலை கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தால் கூட அந்த எனர்ஜி லெவலை சீக்கிரமாக செயல்படுங்க, ஃபாஸ்ட்டாக செயல்படுங்க அப்படிங்கிற வேற ஒரு டைமென்ஷனுக்கு நம்மளுடைய எனர்ஜியை மாற்றுகிறது. அதனால் முதல் வார்த்தை நம்ம பயன்படுத்தக்கூடியது இந்த ரஷ் அப்படிங்கிறது தாங்க.
இரண்டாவது வார்த்தை ஆன். ஆன்னா வந்து நம்ம எப்பொழுதும் பயன்படுத்தக்கூடிய அர்த்தத்தில் தாங்க வரும். ஆரம்பிங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் ஆன் அப்படிங்கிற வார்த்தை இரண்டாவதாக வருகிறது. மூன்றாவது முக்கியமான வார்த்தை கவுண்ட். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கவுண்ட் அப்படின்னா எண்ணுவது அப்படின்னு அர்த்தம். பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்பொழுதுமே இந்த கவுண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி அவங்க வேலை செய்யும் போதோ அல்லது ரெஸ்ட் எடுக்கும் போதோ நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பணம் என்னும் அந்த செய்கை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். பணத்தை உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து தரும். ஸோ இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் ரஷ் ஆன் கவுண்ட், கவுண்ட் அப்படிங்கிறது மூணாவது வார்த்தையாக போட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய பணம் உங்கள் கைகளில் வந்து அதை நீங்கள் எண்ணுவதற்கு சமம் அப்படிங்கிறத அது வந்து உணர்த்துது. நான்காவது மற்றும் ஐந்தாவதாக நாம் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் தாங்க நவ், அதுக்கப்புறம் டன். நான்காவதாக நவ், ஐந்தாவதாக டன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கணும். நவ் அப்படின்னா இந்த நேரத்தில், இந்த நிமிஷத்தில் எனக்கு வந்து அந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறது. டன் அப்படின்னா நான் இப்போ கேட்பது நடந்து முடிய போகுது, அந்த விஷயம் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட உறுதிப்படுத்துகிறோம். ஸோ இவ்வளோதாங்க அந்த ஐந்து வார்த்தைகள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வார்த்தைகள் தாங்க நீங்கள் விரும்பிய பணத்தை அற்புதமான முறையில் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி படைத்தவை. Rush on, count, now, done. Rush on, count, now, done. Rush on, count, now, done. இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணம் ஒரு சில மணி நேரங்களில் அல்லது மேக்சிமம் 24 ஹவர்ஸில் உங்ககிட்ட அந்த பணம் வந்து சேரும். இதை பயன்படுத்தி நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. முழு தொகை உங்கள் கையில் வராட்டினா கூட அதில் ஒரு கணிசமான தொகை உங்கள் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். அதனால் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதனால் உங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.